கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில நேரம் நமக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த பிரச்சனையை நினச்சி நினச்சி நம்ம உடல் அளவில் சோர்ந்து போயிடுறோம். சில நேரம் உடல் சோர்வு இருக்கும்போது கூட அதை நினச்சி இன்னும் இன்னும் சோர்வாயிடுறோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். கலாத்தியர் 6:2, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம மற்றவர்களுடைய பாரத்தை ஏற்றுக்கொள்ளணுமா? நீங்கள் கேட்கலாம், நீங்கள் முதல் சொன்னதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. ஒரு கதை சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு நாள் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவுக்கு உடல் சோர்வு ஏற்பட்டுச்சு. அவர் மருத்துவராயிருந்த தன்னுடைய நண்பனுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவருடைய பிரச்சனையை சொன்னார். அவர் சொன்னார், என்னால் எழும்பி உட்கார முடியல, ஒரு காப்பி கூட போட்டு குடிக்க முடியல அப்படின்னு. இந்த மருத்துவர் உடனே, சரி உன்னை நான் வீட்டில் வந்து பார்க்குறேன், சிகிச்சை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். பெர்னாட் ஷா மேலே மாடியில் இருந்ததுனால இந்த மருத்துவர் படி வழியாக மேலே ஏறி போனார். கொஞ்சம் படிகள் ஏறினோடனே அந்த மருத்துவருக்கு அப்படியே ஒரு விதமான மயக்கம் வந்துருச்சு, நெஞ்சு வலி வந்துருச்சு. அங்கே போய் ஒரு நாற்காலியில் உட்காந்துட்டாரு. பெர்னாட் ஷா இதை பார்த்தோன்னே எழும்பி அவருக்காக ஒரு கோப்பையில் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த டாக்டருக்கு நெஞ்சை தடவி விட்டுட்டு சரியாயிடுச்சான்னு கேட்டு அவரை நல்லா விசாரித்தார். அந்த மருத்துவர் சொன்னார், இப்போ எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 300 ரூபாய்க்கு அவர் வந்ததுக்கான பில்லை கொடுத்தாரு. பெர்னாட் ஷா சொன்னார், நீ எனக்கு என்ன மருத்துவம் பண்ண, நான் தான் உன்னை கவனிச்சிட்டேன், நீ தான் எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த மருத்துவர் சொன்னார், நீ தொலைபேசியில் என்கிட்ட என்ன சொன்ன, உன்னால் எந்திரிச்சு நிற்கவே முடியல அப்படின்னு. ஆனால் நான் வந்தோடனே நீ எழும்பி நின்றுட்டல்ல, அதே மாதிரி உன்னால் ஒரு கோப்பை காஃபி கூட போட முடியலன்னு தானே சொன்னேன், அதையும் நீ செஞ்சு எனக்கு கொடுத்துட்டியா? நிற்க முடியலன்னு சொன்ன, எவ்வளோ நேரம் என் பக்கத்தில் நின்றுருக்க பாத்தியா? இதுதான் உன்னுடைய பிரச்சனையை நினச்சி நினச்சி நீ படுத்துட்டே இருந்ததுனால உன்னால் எழும்ப முடியல. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் வந்தவுடனே நீ எழும்புன பாத்தியா, அது உன்னுடைய பிரச்சனையை உன்னை மறக்க வச்சுது. நமக்கும் பிரச்சனை இருக்குது, மற்றவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. நம்முடைய பிரச்சனைகளை நினச்சி நினச்சி ஒரு ஓரமாக உட்கார்ந்துருக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு உதவி செய்ய நம்ம ஆரம்பிக்கும் போது நம்ம பிரச்சனையும் மாறிடும், அவங்க பிரச்சனையும் மாறிடும், நம்ம சந்தோஷமாக மாறிடுவோம். அடுத்த கதையில் சந்திப்போம்.